குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நாம் இந்த பதிவில் தனு லக்னத்துக்கு சனி எப்படிப்பட்ட யோகத்தை தருவாருங்கிறத பார்க்க போகிறோம். தனு லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சனி இரண்டு மற்றும் மூன்றுக்கு அதிபதியாக வரக்கூடியவர். ஒருவேளை இப்படிப்பட்ட சனி லக்னத்தோட சம்மந்தப்பட்டால் இயற்கையாகவே அந்த நபருக்கு ஆன்மீக நம்பிக்கையெல்லாம் இருக்கும். ஸ்பிரிச்சுவல் விஷயத்தில் நல்ல ஈடுபாடு இருக்கக்கூடிய பர்சனாக இருப்பார். ஸ்பிரிச்சுவல் விஷயத்துக்காக நிறைய நேரத்தை ஒதுக்கக்கூடிய நபராக இருப்பார். மற்றவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுக்கறது, போதனை பண்ணுறது, வேதம் போன்ற நல்ல நூட்களை படிக்கிறது, மற்றவங்களுக்கு வேதத்தை சொல்லிக் கொடுக்கறது, இப்படிப்பட்ட அமைப்பெல்லாம் உங்களுக்கு இருக்கும். நல்ல விஷயங்கள் அதிகமாக மற்றவங்களுக்கு சொல்லித்தரணுங்கிற எண்ணம் இருக்கும். சனி இந்த லக்னத்தோட சம்மந்தப்படுறதுனால இவங்களுக்கும் சில நேரங்களில் ஒரு பொறாமை குணமோ ஒரு போட்டி மனப்பான்மையோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அடிக்கடி உடல் ரீதியாக பிரச்சனை ஏற்படுறதும் அதுக்காக மருத்துவ செலவுகள் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. சனி இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் இருக்கும்போது பேச்சில் ரொம்ப கோபம் தெரியும். தேவையற்ற வார்த்தைகளை பயன்படுத்துகிறதோ மற்றவங்களை மனசு வருத்தப்படக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட சிலருக்கு ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்துல சனி ஆட்சியாக வேறு இருக்கிறதுனால இவங்களுடைய பேச்சு சில நேரங்களில் மற்றவங்களுக்கு மன சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருக்கும். குடும்பத்திலையும் அடிக்கடி பிரச்சனைகளும் வம்பு வழக்குகளும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்க பேச்சில் அதிக கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக ஆசிரியர்களாக இருக்கிறவங்க அவங்களுடைய பேச்சால் நிறைய பேர்கிட்ட பிரச்சனையில் மாட்டிக்கக்கூடிய ஒரு சூழலும் இருக்கும். சனி மூன்றாம் இடத்துல ஆட்சியாக இருக்கும்போது, அதாவது கும்பத்தில் ஆட்சியாக இருக்கும்போது நல்ல முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கும். பிரயாணம் அதிகமாக ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கலைஞர்களுக்கு நல்ல ஆதாயம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஒரு சிலர் வெளிநாடு பிரயாணம் மேற்கொள்ளக்கூடிய சூழ்நிலையும், குறிப்பாக ஒரு ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணக்கூடிய சூழல் அதிகமாக ஏற்பட சான்ஸ் இருக்குது. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு சில நேரங்களில் சில முயற்சிகளை கைவிடக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். கொஞ்சம் அதிக சோம்பேறித்தனமும் அதிக தூக்கமும் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். அதனால் ரொம்ப தூக்கத்தினாலேயே அதிகம் பிரச்சனைகள் இவங்க சந்திப்பாங்க. சில நல்ல வாய்ப்புகளும் இழந்துருவாங்க. சனி நாலாம் இடமான மீனத்தில் இருக்கும்போது வெளிநாடு பிரயாணம் இவங்களுக்கு ஏற்பட சான்ஸ் இருக்குது. ஸ்பிரிச்சுவலாக நிறைய வெளிநாடு விஷயங்களுக்கெல்லாம் ஈடுபடுவாங்க. ஒரு சிலருக்கு வண்டி வாகன சேர்க்கை ஏற்படும். வண்டிகள் இவங்களுக்கு கிடைக்கும். ஒரு குறிப்பாக அந்த டிரான்ஸ்போர்ட் கம்பெனி வச்சுருக்கிற சூழ்நிலையெல்லாம் இருக்கும். அதுபோல் ஒரு சிலருக்கு மொபைல் சில டெக்னாலஜியில் நல்ல முன்னேற்றமும், ஒரு சிலருக்கு டிரான்ஸ்போர்ட் துறையில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அது சார்ந்த பிஸ்னஸ்லாம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் பிஸ்னஸ் வெளிநாட்டை சம்மந்தப்பட்ட இவங்களுக்கு நல்ல யோகத்தையும் கொடுக்கும். சனி ஐந்தாம் இடத்துல நீச்சம் அடையும் போது இவங்களுக்கு பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அதிக பிரச்சனைகள் இருக்கும். அதுபோல் சொந்த பசங்க கூட இவங்களை சரியாக கவனிக்க மாட்டாங்க. பெற்றோர்களை உதாசீனப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் சிலருக்கு ஏற்படும். வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்கள்லாம் இவங்க சரியான நேரத்தில் இவங்களை பயன்படுத்த முடியாத சூழ்நிலையும் ஏற்படும். சனி ஆறாம் இடத்துல இருக்கும்போது எதிரிகளை ஜெயிக்க முடியும். கடன்லேருந்து மீண்டு வர முடியும். எதிர்பார்த்த லாபம் சரியான நேரத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வேலையில் நல்ல நல்ல உன்னதமான நிலை ஏற்படும்.
குறிப்பாக கலைஞர்களுக்கு நல்ல யோகம் இந்த காலகட்டத்தில் அமையும். கடன் வாங்கி ஒரு வீடு கட்டுறதோ ஒரு நிலம் வாங்கக்கூடிய சூழலாம் கூட ஏற்படும். சனி ஏழாம் இடத்துல இருக்கும்போது தாமத திருமணம், அதுவும் குறிப்பாக மிதுனத்தில் இருக்கும்போது இவங்களுடைய பார்ட்னர்ஸால் இவங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு சில முக்கியமான ஒரு டிசிஷன் எடுக்கிற நேரத்தில் இவங்களுடைய பார்ட்னர்ஸ் இவங்களுக்கு சரியாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனாலேயே சில நல்ல வாய்ப்புகளும் இழப்பாங்க. ஒரு சில நேரங்களில் இவங்களுடைய லைஃப் பார்ட்னர் இவங்களோட புத்திசாலியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களுடைய சில ஆலோசனைகள் இவங்களை நல்ல வழிக்கு மாற்றுறதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். ஆனால் இவங்க சில பொறாமை குணத்தாலேயோ சில பிரச்சனைகளாலோ அதை நல்ல வகையில் பயன்படுத்திக்க மாட்டாங்க. இதனால் ஒரு சில காலகட்டத்தில் பிரிவினை ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். சனி கடகத்தில் இருக்கும்போது அடிக்கடி விபத்துக்கள் சந்திப்பாங்க, வீண் விரயங்கள் ஏற்படும், தொழிலில் திடீர்னு நஷ்டம் ஏற்படுறது. அதுபோல் இவங்க இவங்க ஒரு வீட்டை வசிக்கிறாங்கன்னா அங்கே கூட திடீர்னு ஒரு பிரச்சனைகள் சந்திப்பாங்க. நீராலோ பூகம்பத்தாலோ நெருப்பாலோ இப்படி இயற்கை சீற்றங்களால் பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இதனால் வீண் விரயங்களும் சொத்துக்களிலும் கொஞ்சம் கைவிட்டு விரயமாகக்கூடிய சூழல் இருக்கும். குறிப்பாக சனியுடைய தசா காலங்களில் வீண் விரயங்கள் மேற்கொள்வாங்க. தேவையற்ற பழக்க வழக்கத்தால் கூட வீண் விரயங்கள் ஏற்பட சான்ஸ் இருக்குது. சனி ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது குறிப்பாக சிம்மத்தில் அது ஆகாத வீடு. இந்த ராசியினர் இந்த லக்னத்துக்காரர்கள் தன்னுடைய பெற்றோர்கள் வழி சொந்தங்களோட அடிக்கடி பிரச்சனைகளும் தகராறும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக தன்னுடைய தந்தையாரோட அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படும். அதுபோல் மூத்த சகோதர சகோதரிகளோட அதிகம் பிரச்சனைகள் சந்திப்பாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு ஸ்பிரிச்சுவலான ஒரு சில நம்பிக்கைகளும் சில கோட்பாடுகளும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சில நல்ல ஸ்பிரிச்சுவல் விஷயத்தில் ஈடுபடுவாங்க. அதை இவங்க தலைமை ஏற்று செயல்படுத்துவாங்க. உதாரணத்துக்கு ஒரு கோவிலில் புனரமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையோ இல்லைன்னா ஒரு கும்பாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இவங்க தலைமை எடுத்து பண்ணி கொடுப்பாங்க. இப்படி நல்ல வெற்றியும் அவங்க செய்வாங்க. சனி பத்தாம் இடமான கன்னியில் இருக்கும்போது ஒரு சிலருக்கு நல்ல வேலைகள் அமைய சான்ஸ். ஒரு சிலருக்கு ஒரு ஃபேக்ட்ரியில் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு சூழல், குறைஞ்சது ஒரு பத்து இருபது பேரையாவது மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல பொறுப்புக்கள்லாம் கிடைக்கும். ஒரு சிலர் விவசாயத்தில் முழு முயற்சியாக இறங்கி நல்ல விளைச்சல் பார்ப்பாங்க. தன்னுடைய வேலையை கூட விட்டுட்டு அவங்க படித்த விஷயத்தெல்லாம் விவசாயத்துக்காக அவங்க பயன்படுத்தி அது மூலம் லோன் எடுத்து நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு அக்ரிகல்ச்சரல் இண்டஸ்ட்ரியை இவங்க வளம்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதனால் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு இருக்கும். சனி பதினோராம் இடமான துலாம் கிரகத்தில் உச்சமடையும் போது பேச்சினால் நல்ல வெற்றி கிடைக்கும். இவங்களுடைய பேச்சும் இவங்களுடைய முயற்சியால் ஒரு சிலருக்கு அதிக பொருளாதார மேன்மை இவங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஒரு சிலருக்கு சொந்த வீடு, வாழ்க்கையெல்லாம் அமையக்கூடிய சூழல். குறிப்பாக அந்த சனி தசை நல்ல ஒரு காலகட்டத்தில் வரும்போது உங்களுக்கு திருமணம் நடக்கிறது, குழந்தை பாக்கியம், அதுபோல் ஒரு சொந்த வீடு அமையிறது, இப்படி எல்லா நல்ல விஷயங்களும் ஏற்படக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஒரு சிலருக்கு கலைத்துறையில் நல்ல லாபம் கிடைக்கும், ஒரு பிரபலமான ஒரு ஒரு நபராக மாறிடுவாங்க. இவங்களுடைய கலை திறமை இவங்களை நல்ல ஒரு பாப்புலரான பர்சனாக மாற்றுறதுக்கான சூழ்நிலை குறிப்பாக சுக்கிரனுடைய தசா புக்திகள் சனியோடு இருக்கும்போது கண்டிப்பாக கிடைக்கும்னு சொல்லலாம். சனி இந்த தனு லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடமான விருச்சிகத்தில் இருக்கும்போது வீண் விரயங்கள் ஏற்படும். இவங்களோட பேச்சாலேயே இவங்க நிறைய கமிட் ஆகிடுவாங்க. இதனால் அதிக வீண் விரயங்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு சும்மா இல்லாமல் எல்லாரையும் கூட்டிகிட்டு போயிட்டு இவங்களே ஸ்பெண்ட் பண்ணுறேன்னு சொல்லி வாய் விட்டுடுவாங்க. அதனால் கை கைவிட்டு அதிகமாக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதுபோல் இவங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளுக்காகவும் இவங்க அதிக செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். இவங்க சும்மா சாதாரணமாக கேட்பாங்க, மற்றவங்க ஒத்துன்றுவாங்க. அதனால் இவங்க ஒரு சின்ன விஷயத்துக்காக செலவு பண்ணணும், பண அரை மனசில் இறங்கினா கூட இவங்க ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பட்ஜெட் பண்ணால் அது பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை. இப்படி வீண் விரயங்கள் அதிகமாக ஏற்படும். தனக்காகவோ தன்னுடைய நண்பர்களுக்காகவோ அதிகம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஃபேமிலி மெம்பர்ஸ் தன்னோட இளையவர்களுக்கு அதிகம் இவங்க செலவு பண்ணுவாங்க. அவங்களோட படிப்புக்காகவோ அவங்களுடைய அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக இவங்க செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதற்கு இவங்களுக்கு பெரிய ஒரு பாராட்டுதலோ ஒரு அங்கீகாரமோ கிடைக்காது. இப்படி விரயங்கள்லாம் வந்து தேவையற்று இருக்கும். அதுபோல் ஒரு சில நேரங்களில் பார்த்தா இவர்கள் மூத்த சகோதரராகவோ இல்லை ஒரு குடும்பத்தினுடைய தந்தையாகவோ இருப்பாங்க. ஆனால் இவங்க பண்ணக்கூடிய விரயங்கள் தன்னுடைய குடும்பத்துக்காக சார்ந்திருந்தாலும் இவங்களுக்கு அதனால் பெரிய பிரயோஜனமோ பலனோ ஏற்படாது. அதுக்காக நிறைய பிற்காலத்தில் இவங்க ரொம்ப வருத்தப்படுவாங்க. நிறைய செலவு பண்ணினோம், ஆனால் நமக்கு இதுக்கு ரிட்டர்ன்ஸ் எதுவும் கிடைக்கல, நம்மளை யாரும் அந்தளவுக்கு மதிக்கலைங்கிற எண்ணத்தால் இவங்க ரொம்ப ஒரு மனசங்கடத்தில் இவங்க இருப்பாங்க. இப்போ நம்ம தனு லக்னத்தை அடிப்படையாக வச்சு சனி எப்படிப்பட்ட அமைப்பை கொடுப்பாருன்னு பார்த்தோம். இனி அடுத்த பதிவில் சனி தன்னுடைய சொந்த வீடான மகரத்தில் ஆட்சியாக இருக்கும்போது அந்த மகரத்தை சம்மந்தப்பட்டு சனி ஒவ்வொரு இடங்களிலும் இருந்தால் எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.